Yeah. Honorable Speaker, I have a point of order raised about a matter of national importance. ஜேபியின் பிரதான செயலாளர் டில்வின் சில்வா மாகாண சபை முறைமையை இல்லாது ஒழிக்கப் போவதாக வெளியிட்டிருந்த கருத்து தொடர்பில் இன்று நாடாளுமன்றத்தின் கண்ணி அமர்வின் போது கேள்வி எழுப்பப்பட்டது இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கின் இது தொடர்பில் அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை வினவியுள்ளார் ஜேபிபியின் பிரதான செயலாளர் டில்வின் சில்வா மாகாண சபை முறைமையை இல்லாது ஒழிக்கப் போவதாக பத்திரிகைகளுக்கு குறிப்பிட்டிருந்த விடயத்தை தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனையாக கருத வேண்டுமென அவர் குறிப்பிட்டுள்ளார் ார் இந்த விடயத்திலே அரசாங்கம் தனது நிலைப்பாட்டை அறிவிக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் கோரிக்கை விடுத்துள்ளார் இதன்போது குறுக்கிட்ட சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க ராசமாணிக்கம் சாணக்கியன் மீது மிகுந்த மரியாதை கொண்டிருப்பதாகவும் ஏனையோர் சொல்வதை கேட்டு முறையற்ற சந்தேகங்களை எழுப்ப வேண்டாம் எனவும் கூறினார் அதே நேரம் இலங்கை தமிழரசு கட்சி நாடாளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் இது விடயமாக ஜனாதிபதியிடம் கலந்துரையாடல் ஒன்றுக்கு அழைப்பு விடுத்திருப்பதாக தெரிவித்த பிமல் ஜேவிபியின் பிரதான செயலாளர் டில்வின் சில்வா அன்று ஜனாதிபதியுடன் சந்திப்புக்கு ஒழுங்குபடுத்துவதாகவும் இந்த விடயம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தலாம் என்று குறிப்பிட்டுள்ளார்